நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரை சேர்ந்த சரஸ்வதி. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுடனான இந்த முக்தி பயணம் அற்புதமான அனுபவமாக அமைந்தது. தரிசனம் மற்றும் செயல்முறையை உள்ளடக்கிய ஸ்ரீ பகவானின் எழுபத்தி நாலாயிரம் தீக்ஷா யக்ஞம் உள் உலகின் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவராத்திரி ஹோமம் மகத்தான முக்தி அனுபவங்களை அளித்துள்ளது. நான் இனி என் உடல், எண்ணங்கள், மனம் மற்றும் சுயத்துடன் என்னை அடையாளப்படுத்துவதில்லை. நான் என்ற ஓர் ஆசாமி இல்லை என்பதை என்னால் தெளிவாக பார்க்க முடிகின்றது. இருப்பவை அனைத்தும் பல்வேறு சூழ்நிலைகளின் அடிப்படையில் எழும் மற்றும் மறையும் ஒரு சில ஆளுமைகளே. எனவே எதிர்காலத்தை பற்றிய துன்பமோ பயமோ இல்லை. எல்லா நிகழ்வுகளையும் அவை நடக்கும் போதே என்னால் எடுத்துக்கொள்ள முடிகின்றது. உள் மோதல் இல்லை. எனவே ஆற்றல் வீணாவதில்லை. முழுமையான ஏற்றுக்கொள்ளுதல் உள்ளது. எந்த ஒப்பீடும் இல்லை. தீர்ப்பு இல்லை. நான் காயங்கள் மற்றும் குற்றச்சாட்டுக்கள் இல்லாமல் இருக்கின்றேன். நான் நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கின்றேன். எதிர்காலத்தை பற்றிய பயமோ கடந்த காலத்தை பற்றிய வருத்தமோ இல்லை. வாழ்க்கையில் நேர்மறையான அணுகுமுறை மட்டுமே உள்ளது. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது நபர் பற்றிய தொடர்ச்சியான புகார்களுக்கு வழிவகுக்கும் கடந்த கால நிகழ்வுகளுடன் நம்மை மாட்ட வைக்கும் உள் உரையாடல்கள் நடைமுறையில் இல்லை. நான் ஒரு சிறந்த நபராக, சிறந்த அனுபவத்துடன், சிறந்த வாய்ப்புகளுடன், சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன் என்று உணர்கின்றேன். வாழ்க்கை அன்பையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உள் அமைதியையும் அளித்துள்ளது. நான் உள் வேதனைகளால் கரைப்பட்ட அதே நபர் அல்ல. நான் எந்த உள் வர்ணனையும் இல்லாமல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக பிரசன்னத்தை என்னால் எப்போதும் அனுபவிக்க முடிகின்றது. அன்புள்ள அம்மா பகவானே, உங்களின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் என்றென்றும் சேவையில் இருக்க என் பிரார்த்தனைகள். எங்கள் மீது பொழிந்த உங்கள் அன்பான கருணைக்கு மிக்க நன்றிகள்.